போதுங்க, பயமா இருக்கு எனக்கு படபடன்னு. பல்லுல இந்த வெயிட் எத்தனை கிலோ இருக்கு? இது
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
ஆறு கிலோ வெயிட்.
ஆறு கிலோ. ஓ, பேச வேற செய்வீங்களா இதுல?
ஒரு பல்லுல கட்டி ஆறு கிலோ வெயிட்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
காஃபி போடும்போது கூட மேல கொட்டிக்க கூடாதுன்னு நினைக்கக்கூடியவன் தான் சார் நான்.
ஓ, காஃபி ஆத்தும் போது லேசா ஒரு துளி சூடா பட்டக்கூடாங்கிற அளவுக்கு கவனமா இருக்கு.
கண்டிப்பா இருக்கணும் சார், கண்டிப்பா.
ரொம்ப ஸ்ட்ரிக்டான கம்பெனியா இருக்குமோ? வேலைக்கு வந்தா அப்படித்தான் மிரட்டு வாங்கி போட்டுருக்கு.
சார், எங்கள் வீட்டில் சுவிட்ச் எதுவுமே யாருமே விரலால் போய் போட மாட்டோம். அது அதுக்குன்னு ஒரு பிளாஸ்டிக் இது வச்சிருக்கோம், அதாவது ஆன் பண்ணணும். என் பிள்ளைங்களுக்கும் சின்ன வயசுலேருந்து சுவிட்சை நீங்கள் டேரெக்டாக போய் விரலால் போடாதீங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
சுவிட்ச் போர்டு பக்கத்துலேயே ஒரு பிளாஸ்டிக்
ஒரு இருக்கு, ஒன்று வச்சிருக்கோம் சார். அதான்
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
ஒயரை மூக்கு வழியாக பாஸ் பண்ணி வாய் வழியாக அவுட் பண்ணிட்டு பல்ப் எரிய வைப்பேன்.
ஏய், நீங்க எல்லாம் பைத்தியமாடா? நீங்க மெண்டலா? சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணு. நீ மெண்டலா நீனு?
ட்ரில்லிங் மிஷின் ஆன் பண்ணிட்டு மூக்கில் ட்ரில் பண்ணுவேன்.
ட்ரில்லிங் மிஷின்ல
ஆன் பண்ணிட்டு மூக்கில் ட்ரில் பண்ணுவேன்.
பார்த்தாலே தெரிகிறது.
ம், தெரிகிறதா?
ஏய், மெதுவாயா.
சோலி முடிச்சு.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
நகை வந்து உடையாது.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஏய், என்னையா யோ?
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம், ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
ரொம்ப நன்றி.
என் நேருக்காக தான் ஃபேன் இருக்கும். மந்த்லி ஒரு தடவை ஒட்டை அடிக்கும் போது நான் நானே யாருக்கும் தெரியாது, நானே ஈர்த்து இது பார்ப்பேன். ஏன்னா
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
ஓ, ஆனா உங்களுக்கு அந்த பதட்டம் இருக்கோ எப்பயாவது ஃபேன் ஃபேன்?
ஆமாம் சார், டிவி பார்த்துட்டே மேலே சுற்றிட்டு இருக்கோம், டக்குன்னு ஃபீலிங் அந்த வந்துட்டு இல்லை.
சாரி.
ஒரு ஆளு ஓடுற ஃபேனை நாக்குல நிறுத்துவாப்லையா? யார்
யாரும் பாத்துக்க, நானும் பெரிய ராவடி தான்.
நானே கை போட சொல்லி கை வச்சிருக்கேன். ஒண்ணும் பண்ண, அது ரன்னிங்ல போகும்போது கை விட்டா தான் டப்பான்னு அடிக்கும்.
ஹலோ, ரன்னிங்ல போகும்போது தான் நிறுத்துவாரா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
பஸ் ஊரில் போனால் கூட ஃப்ரண்ட்டில் நிற்க மாட்டேன், பேக்கில் நிற்க மாட்டேன், நடுவில் தான் நிற்பேன்.
ஏன் அப்படி?
முன்னாடி ஆக்சிடென்ட் இருந்தால் ஆக்சிடென்ட் ஆகும், பின்னாடி ஆக்சிடென்ட்
அவன் போயிரட்டும், பின்னால இருந்தா இவன் போயிரட்டும்.
சிக்கிட்டான் சிக்கிட்டான் போல இருக்கு பையன், சிக்கிட்டான். ரொம்ப நேரம் நிக்கிறாங்க.
பிளேட் வந்து கிராஷ் பண்ணி கிராஷ் ஆகாம பிளட் வராம பாத்துக்கிறதுக்கு ரொம்ப கேர்ஃபுல்லா நான் ஷேவ் பண்ணுவேன்.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
ரெண்டு கண்ணிலையும் பிளேடை வச்சு கண்ணையும் கட்டிக்கின்னு நேஷனல் வண்டி ஓட்டுவேன் சார், ஐம்பது கிலோமீட்டர் ஃபாஸ்ட்.
எது
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும்
அதான் நேசம்.
ஏலகிரி ஹில்ஸ் பதினாலு கொண்டை ஊசி வளைவையும் கீழ இருந்து மேலே வரைக்கும் கண்ணை கட்டிட்டு வண்டி ஓட்டுவேங்க.
கிட்ட இருந்தெல்லாம் பார்க்க முடியாது, பயமா இருக்கு.
நீங்களா யாருடா?
How do I tell you?
So இப்போ கண்ணை திறக்க முடியாது.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. மர தமிழே.
இதுக்கு ஏன் இப்படி உடம்பு போட்டு பண்ணணும்னு கேட்குறேன்.
சாதிக்கணுங்க. நான் யாருன்னு தெரியணுங்க. என்கிட்ட எதுவுமே இல்லை, இது ஒன்று தான் இருக்கிறது என்கிட்ட.
எப்படி
நல்லா இருக்கு?
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
அட நல்லா நல்லா இருக்கும்போது
நல்லா இருக்கும்போது நம்ம
இதுல இருக்கக்கூடிய ஒரு யதார்த்தத்தை நாணயத்தை நம்ம கவனிக்கணும். மற்ற ரிஸ்க் எல்லாம் விட அதிகமான ரிஸ்க் கழுத்துல வைக்கிறது. அதை தன்னுடைய தம்பிகள் கழுத்துல இருக்கும்.
Is it?
Is it?
பொறுமை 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 பொறுமை.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ரோடு கிராஸ் பண்ணும்போது அம்மாவை தவிர வேற யார் கூட நான் ரோடு கிராஸ் பண்ணனாலும், ஃப்ரெண்ட்ஸோட போனாலும், யார் கூட போனாலும், ஐ மீன் ரைட் சைடில் போகும்போது அவங்கள ரைட் சைடு விட்டுட்டு நான் அந்த சைடு நின்னுப்பேன். அந்த சைடு ரோடு கிராஸ் பண்ணும்போது அவங்கள நான் அப்படியே பொறுமையாக அப்படியே கேஷுவலாக பேசிட்டே.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
நைட்ல நாய்னா கொஞ்சம் பயம், நாய் கடிக்குமான்னு. நாய்லாம் துரத்துச்சுன்னா எப்படி சொல்லி கொடுத்தாங்கன்னா, இப்படி
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா
வச்சுட்டேனா இப்படி காமிச்சனா உனக்கு நாய் வந்து பின்னாடி துரத்தாது.
எப்படி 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 நாயை பார்த்தோன்னு இப்படி காட்டணும்.
இப்படி காமிச்சா இப்படி காட்டணும். அப்படி காமிச்சா அது வந்து நம்ம அது ஃப்ரெண்டுன்னு நினைச்சுக்கோ. டிஓஜி டாக்ல.
ஓ டிஓஜி டாக்
பார்த்தாலே தெரிகிறது.
ம் தெரிகிறதா? ம்.